ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு புரோட்டீன் ரிச் ரொம்ப ஹெல்தியான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது அடைனும் சொல்லலாம், தோசைன்னு சொல்லலாம். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுனும் போட்டுடுக்கலாம். அதே சமயத்தில் நல்லா மொந்தமாகவும் போட்டுடுக்கலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதே டம்ளரை நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டம்ளருக்கு கால் டம்ளர் துவரம் பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, வெள்ளை உளுந்து, காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா. அவ்வளோதான். நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இவ்வளோதான் எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடை தோசைக்கு நல்லா காரமாக ஒரு சட்னி ரெடி பண்ணிடுவோம். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடான உடனே ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம், அதே போல் ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு, ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயமும் பூண்டும் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஒரு நார்மல் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து இதையும் எண்ணெயில் போட்டு வெங்காயம் பூண்டோட சேர்த்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக நாலாக நான் கீத்தல் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியோட சேர்த்து இதையுமே கூட கூட சேர்ந்து நல்லா கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். தக்காளி கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு தக்காளியை நல்லா இது போல் வேக வைக்கணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு ஏழு வரமிளகா பக்கம் போட்டிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற வரமிளகா எந்த அளவுக்கு காரமோ அதுக்கேற்ற மாதிரி உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியும் சேர்த்திக்கலாம். வரமிளகாவும் பார்த்தோம்னா நல்லா வதங்கிருச்சு. இதையுமே வெங்காயம் பூண்டு போட்ட பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தக்காளியுமே நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளியோட தோல் நல்லா சுருங்கி நல்லா வதங்கியிருக்கு. இது போல் செய்யும்போது தக்காளியோட புளிப்பு தன்மை அப்படியே கிடைக்கும். அதனால தான் நம்ம கட் பண்ணி போடாமல் முழுசு அது போல் வதக்கி எடுத்துருக்கோம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இதையுமே வேறு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம். இதே எண்ணெயில் தாளிப்பு ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெயில் கால் டீஸ்பூன் கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இதெல்லாமே பொரிஞ்ச உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். மிக்சி ஜாரில் வரமிளகா, வெங்காயம், பூண்டு இது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பும் புளிப்பு தன்மைக்காக கொஞ்சமாக புளி போட்டு தண்ணி சேர்த்தாம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நான் பாருங்கள் இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூடவே தக்காளியும் போட்டு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். மிக்சி ஜாரில் இன்னொரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நான் சட்னியில் ஊற்றிக்கிறேன். இது கூடவே தாளிப்பையும் போட்டு நல்லா கலந்துட்டுற வேண்டியதான். நான் கொஞ்சம் திக்காக தான் சட்னி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. வரமிளகாவும் இப்படியே ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அதுவுமே நல்லா மையாக அரைப்பட்டு வந்துடும். மிக்சி ஜாரில் தண்ணியிலேருந்து வடித்து எடுத்த பருப்பு வகையும் அரிசியும் போட்டுடலாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னொரு பவுலில் ஊற்றிடலாம். நான் தோசை பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கரண்டி வச்சு கலந்து பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஊற்றின தண்ணி பார்த்திங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் ஊற்றலை. அடை மாவை புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்படியே டைரெக்டாகவே நம்ம அடை போட்டுடலாம். அதனால் மாவில் கால் டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்துட்டுற வேண்டியதுதான். இன்ஸ்டண்ட்டாக நம்ம அடை தோசை போட்டுடலாம். அடை மாவு பாருங்க எல்லாமே நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கல் கொஞ்சமாக சூடான உடனே நம்ம எந்த சைஸுக்கு தோசை போடுறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிடலாம். நான் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தான் அடையை தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்து வரும். இது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு திரும்பவும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தோசை ரொம்ப மொறுமொறுப்பாகவும் இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டித்தன்மையாகவும் இருக்காது. பருப்பு இதெல்லாம் சேர்த்திருக்கிறதுனால நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அடை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுருவோம்.
இது போல் மாவில் தேவையான அளவுக்கு நான் அடை தோசை போட்டு எடுத்துக்க போகிறேன். ஒருத்தர் ஒன்று இல்லை ரெண்டு அடை தோசை சாப்பிட்டாவே ஸ்டொமக் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அடுத்த அடை தோசையுமே நான் ரெடி பண்ணிவிட்டு அதையுமே இது போல் பிளேட்டில் வச்சிடலாம். நான் இதை இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருந்த கார சட்னியோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அடை தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள்.